மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் அன்பு தென்றல். லேசான மனசு, நிம்மதியான மனசு, எப்போதும் அமைதி. இந்த பூமியினுடைய சக்தி நிலைமையை உணரக்கூடிய அளவுக்கு ஒரு மன அமைதி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்ச தூரம் உங்களோட செல்ஃபோனெல்லாம் அமைதியாக வச்சுட்டு அழகாக, அருமையாக, எளிமையாக, சின்னதாக ஒரு உடை, ஒரு எளிமையான ஒரு உடை, ரொம்ப பெரிய உடையாக இல்லாமல் உங்களுடைய மொத்த அந்தஸ்தையும் எடுத்துக்காட்டும் விதமான உடையாக இல்லாமல் எளிமையான உடை, அளவில் அதிகாரத்தில் ஒரு மிடுக்கு இல்லாத ஒரு அன்பான அமைதியான உடை, ஒரு மிருதுவான உடை ஒன்று உடுத்துங்க. உடுத்தி மெதுவாக நடந்து யாருமே உங்களை கூப்பிடாத அளவுக்கு, நீங்கள் சா நடந்து போகும்போது சாலைகளில் நிறைய பேர் நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் விசாரிப்பாங்கல்ல, அப்படி விசாரிக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து ஒரு இடத்த தேர்ந்தெடுங்க. ரொம்ப தூரம் தனிமையில் நடந்து போங்க. உங்கள் மனசு லேசாகணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய சில வழிமுறைகளை கடைபிடிக்கும் போது மனம் அப்படியே பூ மாதிரி இருக்கும், பருத்தி மாதிரி இருக்கும். பருத்தி பஞ்சு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இருக்கும். இலவம் பஞ்சு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி மென்மையாக மாறிடும். உங்களுடைய மனது மிகச் சிறப்பான ஒரு தன்மைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மென்மையான ஒரு நடைப்பயணம், ஒரு நாலு கிலோமீட்டர் அளவு கொஞ்ச தூரம் நடந்து போங்க. அப்படியே மயில் இறகால உங்களுடைய மனதை வருடிய அளவுக்கு சில எண்ணங்கள் உருவாகி அதுவே அழிஞ்சு அதுவே உருவாகி அதுவே அழிஞ்சு நிறைய எண்ண அலைகள் ஓடி உங்களுடைய மனம் ஒரு லேசான தன்மைக்கு உருவாகும். மெயின் கண்டிஷன், யாரும் கூட இருக்கக்கூடாது, செல்ஃபோன் இருக்கக்கூடாது, எந்த விதமான பேப்பர்ஸும் கையில் வச்சுருக்கக்கூடாது. மென்மையான உடை, சிறிய அளவிலான உங்களுடைய உடலுக்கு தகுந்த அளவிலான மென்மையான மிருதுவான உடை உடுத்தி இருக்கணும். மெதுவாக நடந்து ரொம்ப தூரம் போகணும். மீண்டும் திரும்ப வந்துருங்க. ரொம்ப தூரம் போகணும் நடந்தே போயிடாதீங்க. இப்போ உடனே நடந்து போக சொன்னேன் அப்படின்னு செல்ஃபோனை இப்போவே ஆஃப் பண்ணிட்டு உடனே நடந்து போயிடாதீங்க. இன்னமும் நான் என்ன சொல்ல வர்றேன்னு முழுசாக கேட்டுட்டு அப்புறமா நடந்து போங்க. நீங்கள் உடனே வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு நடந்து போக போகிறீங்க. மனதில் அதிகமான குழப்ப நிலைகளோ அல்லது அதீத கவலைகளை உருவாகக்கூடிய நிலைமைகளோ உருவானது அப்படின்னு சொன்னால், அதிகமாக சில பிரச்சனைகளை யோசித்து யோசித்து முடிவுக்கே கொண்டு வர முடியாத அளவுக்கு நீங்கள் திணறக்கூடிய தன்மையில் இப்போ இருக்கிறீங்கன்னா, ஒரு மென்மையான நடைப்பயிற்சி உங்களுக்கு பல ஆறுதல்களை கொடுக்கும். மயில் இறகால மனதை வருடியது போல இருக்கும்.
இது நீங்கள் கொஞ்ச தூரம் நடந்து பார்த்தா தான் தெரியும். மென்மையான ஒரு நடைமுறையை நீங்கள் கொண்டு வரும் பொழுது அந்த மன எண்ண அலைகளினுடைய சிறப்புத்தன்மையை நீங்கள் கட்டாயமாக உணர முடியும். மனதை திறந்தால்தான் மகிழ்ச்சி பொங்கும். பலூனில் நிறைய காற்று செலுத்துவீங்க. காற்று உள்ளே போனதுக்கப்புறம் என்ன ஆகும்? அது பெருசாகி பறக்க ஆரம்பிச்சிடும். சாதாரண பலூன் பறக்குமா? பறக்காது. அப்போ பலூனுடைய வாய்ப்பகுதி ஓப்பனில் இருந்தால் தான் நிறைய காற்று உள்ளே போக முடியும். அதே போல் உங்களுடைய மனதை திறங்கள், மகிழ்ச்சி வரும். மனதை திறந்தால்தான் மகிழ்ச்சி கிடைக்கும். மனம் திறந்த நிலையில் எப்போ இருக்கும் தெரியுமா? அந்த மென்மையான நடைப்பயிற்சியில் மனம் திறந்த நிலைக்கு மாறும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கக்கூடிய நல்ல பெருமை மிகுந்த சில சம்பவங்களை, உங்களுக்கு மாலை மரியாதை கிடைச்ச சில சம்பவங்களை, உங்கள் லைஃப்பில் நீங்கள் முக்கியமாக கருதக்கூடிய ஒரு நன்மை சார்ந்த சம்பவங்கள், மகிழ்ச்சியான சில சம்பவங்களை அந்த நேரத்தில் அசைப்போட்டு நினச்சிட்டு நடந்து போய்கிட்டே இருங்க. மனசு லேசாக மாறும். உங்களுடைய மனம் ஹார்டாக இருக்கவே இருக்காது, பஞ்சு மாதிரி மாறும். எப்போவெல்லாம் மனச்சோர்வு இருப்பதாக நீங்கள் உணரக்கூடிய தன்மை ஆரம்பமாகுதோ அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையினுடைய வெற்றி சரித்திர சம்பவங்களை நினச்சி பார்க்கணும். அந்த பழைய பெருமைகளை நீங்கள் அசைப்போட்டு பார்க்கும்போது உங்களுடைய மனமானது ப்ரெசன்ட்லேருந்து பாஸ்டில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு போய் அன்னைக்கு என்ன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைச்சதோ அதே மகிழ்ச்சி இப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் மாற்ற முடியும். நல்ல புத்தகம் ஆக அதிசிறந்த நண்பனை விட மேலானது. ஒரு புத்தகம் என்பது புரட்ட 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 அணுகுண்டு ஒரு தடவை போட்டால் வெடிக்கும். ஆனால் புத்தகங்கிறது புரட்ட புரட்ட ஒவ்வொரு முறையும் வெடிக்கும். அப்படிப்பட்ட சில நல்ல புத்தகங்களை நீங்கள் நண்பர்களாக வச்சு வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால், புத்தகங்களை வாசிக்கும் பொழுது மனசு ரொம்ப லேசாகும். உங்களுடைய மனம் சோர்வாகும் பொழுது அந்த வேலையில் இருந்து கொஞ்சம் உங்களை பிஸி பண்ணணும், கொஞ்சம் மாற்று வேலைக்கு போனால் மனசு லேசாகும். மனக்கவலை உருவாகும் போது அமைதியாக நீங்கள் இருந்தால் அந்த மனக்கவலை உருவெடுத்து அது பெரும் கடலாகி கவலைப்பட்டு கவலைப்பட்டு கவலையில் மூழ்கி நீங்களே கவலையாக மாறி கவலைக்குள்ளே மூழ்கி முத்தெடுத்துக்கிட்டு இருப்பீங்க. கவலைங்கிற முத்தை திரும்ப திரும்ப அள்ளிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் அமைதியாக இருக்காமல் ஒரு மாற்று வேலை செய்யும் பொழுது மிகச்சிறப்பாக இருக்கும்.
நல்ல புத்தகங்களை, தன்னம்பிக்கை தரக்கூடிய புத்தகங்களை நல்லா அதை வாசித்து பார்க்கும் பொழுது உங்களுடைய மனம் லேசாகும். வேறு என்ன வழிகள் இருக்குது? சில தன்னம்பிக்கை தரக்கூடிய பாடல் ஒலிகளை, பாசிட்டிவ் சாங்ஸ் கேட்கலாம். அல்லது உங்களுக்கு ஏதாவது இசைகள் பிடித்திருந்தால் அந்த இசைகளை ஒலிக்க விட்டு கேட்கணும். மனம் சோர்வாக இருக்கும்போது நல்ல மென்மையான இசைகள் கேளுங்கன்னு சொல்லி எத்தனையோ பேர் சொல்லி நீங்கள் காதால் கேட்டிருக்கிறீங்க. ஆனால் ஒரு தடவை கூட நீங்கள் கேட்டதே இல்லை. இங்கே பிரச்சனையே என்னென்னா, சொல்யூஷன் தர்றதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை எடுத்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை. இப்போ நான் சொன்ன ஒரு தகவல் என்ன சொல்லியிருக்கேன்? இசைகள் கேளுங்க. இது யாருமே சொல்லாத ஒரு புதிய தகவல் கிடையாது. ஒரே ஒரு முறை லைஃப்பில் மனசோர்வு வரும்போது உங்களுக்கு இசையிலே நாட்டம் இருக்குமானால் அந்த இசையை கேட்டீங்கன்னா உடனடியாக அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உடனே மனசு லேசாகுமே. ஓ, மனசு அமைதியாகணும்னா இசை கேட்கணுமோ அப்படின்னு பேசாமல் இருந்தால் எப்படி? கேட்கணும்ல. நல்ல பாடல்களை பாடும் தன்மை இருந்தாலும் பாடி பார்க்கலாம். உங்களுக்கு இசைக்கருவிகள் மீட்டக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா இசைக்கருவிகள் மீட்டி பழகலாம். உங்களுடைய மனம் சோர்வு தன்மைக்கு போகக்கூடிய அந்த நேரத்தை நிறுத்தி அந்த செகண்ட்லேருந்து வேறு ஒரு மாற்று பாதை உங்களுக்கு பிடித்தமான வேலைக்கு உங்களை நீங்கள் தயார் செய்தால் உங்களுக்கு மனச்சோர்வு வரவே வராது. இந்த உலகத்தில் யாருமே நேரமே இல்லை நேரமே இல்லைங்கிறாங்க. உங்களுக்கு எங்கேங்க இருக்குது கவலைப்பட நேரம்? கவலைப்பட நேரம் நேரம் ஒதுக்கி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எதுக்கு எடுத்தாலும் நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்க. எங்கே போனாலும் ஏதாவது ஒரு வேலையை சொன்னால் எனக்கு நேரம் இல்லை, I have not time அப்படிங்கிறீங்க. கவலைப்படுறதுக்கும் அழுது புலம்புறதுக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கோ? என்ன நேரம் இருக்குது உங்களுக்கு? கவலையிலேருந்து மாறணும் அப்படின்னு சொன்னால், மனதை மென்மையாக மாற்றணும் அப்படின்னா சில மாற்று ஏற்பாடுகளும் சில மாற்று வழிகளையும் நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஒரு வலிமையான தூய மனதை நீங்கள் அடையணும் அப்படின்னா உங்களுடைய நெருங்கிய நண்பர் யாராவது ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சில குழப்ப நிலைகளை அவங்க கிட்ட முழுவதுமாக தெரிவிக்கும் பொழுது உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அசைப்போடுவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையுது. அவர்கிட்ட பேசும் பொழுது உங்களுக்கே தீர்வு வந்துடும்.
அதே நேரம் உங்களுக்கு தீர்வு வரலன்னா அவர் உங்களுடைய நண்பர் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார். அவரும் தீர்வு தரவில்லை என்றால் உங்களுடைய மன எண்ணங்களை இன்னொருவரிடம் பகிரும் பொழுது அது என்ன ஆகும்னா முழுவதுமாக அந்த வெயிட்டேஜ் இருக்குல்ல, அது குறையும். மனபாரம் குறையணும் அப்படின்னு சொன்னால் யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லணும். ஊரெல்லாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையாயிரும். ஓ, நீங்கள் கவலையாக இருக்கிறீங்க, உங்கள் மனசு ரொம்ப கடினமாக இருக்குது அப்படிங்கிறது சில பேருக்கு இனிப்பான செய்தியாக மாறிடும். அப்புறம் அதுவே பெரிய கவலையாக மாற போகுது. அதனால் நெருங்கிய நண்பர் யாராவது ஒருத்தருக்கு தகவல் சொல்லுங்கள், இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள், மனசு லேசாக போகுது. சரி, அதுவும் செய்ய முடியலை அப்படின்னா அடுத்து என்ன செய்யலாம்? உங்களுக்குன்னு பிடிச்ச விளையாட்டு ஏதாவது இருந்தால் அந்த விளையாட்டை விளையாடுங்க. அல்லது அந்த விளையாட்டு வேறு யாராவது விளையாண்ட வீடியோ காட்சிகள் இருந்ததுன்னா அந்த வீடியோ காட்சிகளை பாருங்கள். விலங்கினங்களை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா டிஸ்கவரி சேனல் பாருங்கள். நகைச்சுவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நகைச்சுவை சேனல் பாருங்கள். உங்களுடைய மனம் லேசாக வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டால், மனதை திறந்தால் மனதை திறந்தால் மகிழ்ச்சி பொங்கும். மனதை திறக்கணும் அப்படின்னாவே வேறு ஒரு வேலையில் உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் செலுத்துனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கலாமே. இங்கே மனசு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனம் பாரமாயிருச்சுன்னா உடம்புக்கு நோவு வரும், கவலை உருவாகி அடுத்த கட்ட வேலைகள் கெட்டு போகும். யார் மேலேயும் உங்களுக்கு அக்கறை வராது, உங்கள் மேலேயும் உங்களுக்கு அக்கறை வராது. மனசு உங்களுக்கு இருக்கிறதுக்கான காரணமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தான். ஆனால் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி ஹாப்பி இல்லாமல் இருக்கிறதுன்னு வேற யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மனசு காயப்படுது அப்படின்னா, லேசாக இல்லை கடினமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு முதல் காரணமே நீங்கள் தாங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அதையும் சரி பண்ண வேண்டிய பொறுப்பும் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் சரி பண்ண முடியுங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு சொல்யூஷனாக நீங்கள் தான் தேடி தேடி எடுக்கணும். பழைய நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தபால் எழுதுங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு விசாரித்து தபால் எழுதுங்க. எழுதக்கூடிய பழக்கம் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு இல்லை? உங்கள் பழைய நண்பரோட நீங்கள் பழகிய விதங்களை எல்லாம் நினைவுபடுத்தி பார்த்து ஒரு தபால் ஒன்று எழுதுங்க. அந்த நேரத்தில் அசைவுத்தன்மைகள் இளமை காலங்களுக்கு திரும்பி வரும் பொழுது உங்களுடைய கவலைகள் மாறுவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கே. இது பாருங்க, மனசு அப்படிங்கிறதே ஒரு ஏமாத்து வேலையின் மூலமாகத்தான் அந்த மனசை நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா வேறு வழிக்கு மாற்ற முடியும்.
கவலைப்படுறதுக்குன்னு நிறைய பேர் மனசு விரும்புது, கவலையோட வாழ்கிறதுக்கே விரும்புது, கவலைகள் மூழ்கிறதுக்கு நிறைய பேர் மனசு விரும்புது. நெகட்டிவ்ல ஈஸியாக எடுத்து மனசு என்ன பண்ணும், கவலைப்பட ஆரம்பிச்சிடும். அப்போ அதை என்ன செய்யணும், கொஞ்சம் மாற்றணும். மாற்றுறதுக்கு கொஞ்சம் ஏமாற்றணும். மனசை கொஞ்சம் ஏமாற்றி வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு லைஃப் லாங் சக்ஸஸ் தான். கொஞ்சம் மாற்றி வாழ பழகுங்க, மிகச்சிறப்பான ஒரு தன்மையை அடைங்க. நான் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஏதாவது ஒரு வழிமுறையை கடைபிடிங்க. கடைபிடிச்சா தான் நன்மை கிடைக்கும். என்னுடைய நேரடி பயிற்சி வகுப்புகள் மாதம் ஒரு முறை எல்லா நாடுகளையும் பயிற்சிகள் நடக்குது. நேரில் வந்து கலந்துக்கங்க. ஆயுசு நூறு நிகழ்ச்சி, மொத்த வியாதியும் குணமாகிற நிகழ்ச்சி. குபேர யோக நிகழ்ச்சி, உங்களுடைய செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஜீவ காத்தல் பயிற்சி, ஒரு ஆண் ஆணாக ஒரு பெண் பெண்ணாக பெண்மைத்தன்மையோடு ஆண்மைத்தன்மையோடு சிறப்பாக வாழக்கூடிய ஒரு உடல் தேக பயிற்சி நிகழ்ச்சி. குழந்தைகளுக்கான பள்ளி மாணவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கக்கூடிய, போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடிய, டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய நிறைய நபர்களுக்கான நினைவாற்றல் திறனை மேம்படுத்தக்கூடிய பயிற்சி எல்லாம் உங்கள் ஊரில் ஏற்பாடு செய்கிறேன்னா செய்யுங்க. பிப்ரவரி ரெண்டு திருச்சியில் இலவச குபேரயோக நிகழ்ச்சி. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் இலவச குபேரயோக நிகழ்ச்சி. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நிகழ்ச்சி உண்டு. பிப்ரவரி மாதம் நேரடியாக பதினாலு பதினஞ்சு பதினாறு ஆயுசு நூறு நிகழ்ச்சி கோயம்புத்தூரில். பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சென்னையில் ஆயுசு நூறு. மார்ச் இருபத்தி ஒம்பது Singapore இல் குபேரயோக நிகழ்ச்சி. மார்ச் மாதம் முப்பது முப்பத்தொன்று Singapore இல் நேரடியாக ஆயுசு நூறு நிகழ்ச்சி. மார்ச் பதினாலிருந்து பதினாலு வரைக்கும் நேரடியாக கோலாலம்பூரில் மலேசியாவில் நிகழ்ச்சி. ஏப்ரல் மாதம் முதல் வாரங்கள் இரண்டாம் வாரங்கள் மலேசியாவில், மூன்றாவது வாரம் பதினான்காம் தேதிக்கு பிறகு முதல் சித்திரை புத்தாண்டு முதல் வாரங்களில் இலங்கையில், மே மாதம் மலேசியாவில், இப்படி வரிசையாக நிகழ்ச்சிகள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா தகவலும் இருக்குது. ஒரு நூறு இரநூறு முந்நூறு வீடியோ பாருங்கள். நிறைய தலைப்புகளில் வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். பார்த்து உங்களுடைய மன எண்ண ஓட்டங்களை மாற்றி நல்லா இருங்க. கிடச்சிருக்கிறது மனித பிறவி. இந்த பிறவியில் மிகுந்த ஆனந்தங்களை அனுபவித்து மிகச்சிறப்பாக வாழுங்க. நல்லபடியாக இருங்க. உங்களுக்காகத்தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கு.